குத்துச்சண்டை வீரரான மைக் டைசன் அவர்கள் இன்னைக்கு ஜேக் பாலோட போட்டியில் களங்கண்டார். இந்த போட்டி நடக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆர்வமும் ஆவலும் இருந்தது, என்றைக்கு இந்த போட்டி நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக இவ்வளோ ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மைக் டைசன் கூட ஜேக் பால், அதாவது இவங்க ரெண்டு பேருடைய வயசும் ரொம்பவே வித்தியாசம். மைக் டைசனுக்கு 58 வயசாகுது, ஜேக் பாலுக்கு 27 வயசு தான் ஆகுது. ஜேக் பால் சின்ன வயசில் இருக்கும் பொழுது மைக் டைசன் அவருடைய டிஷர்ட்டை பிடிச்சி கடித்து இழுத்த அந்த புகைப்படம்லாம் கூட வைரலாச்சு. தான் பார்த்து வளர்ந்த பையன் என்னோட குத்துச்சண்டையில் என்னை தோற்கடிப்பானா அப்படிங்கிற மாதிரி மைக் டைசனுடைய குத்துச்சண்டை போட்டியை வந்து ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நடைபெற்ற இந்த போட்டியில் மைக் டைசன் 8 சுற்று வரை போராடி ஜேக் பால் கிட்ட தோல்வியை நழுவியிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக ஆயிருக்கு. அமெரிக்காவில் இந்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ஜேக் பால் தன்னை விட 31 வயசு அதிகமாக இருக்கக்கூடிய மைக் டைசனை கூட விளையாடுறத அவர் ரொம்பவே பெருமையாக நினச்சிட்டு இருந்தார். எப்படியும் மைக் டைசனை நான் வீழ்த்திடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சபடியே மைக் டைசனை வீழ்த்தியிருக்காரு. இது சர்வதேச அளவில் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு இவங்களுடைய குத்துச்சண்டை போட்டி. ஏன்னா சின்ன வயசில் இவருடைய டிஷர்ட்டை, ஜாக்பாலுடைய டிஷர்ட்டை கடித்து மைக் டைசன் சிரித்த மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருப்பாங்க. அதே மைக் டைசன் கூட இந்த ஜேக் பாலு கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் கழித்து அவர் போட்டியில் அவரோட கலந்துக்கிட்டு அவரை தோற்கடிச்சிருக்காரு. என்ன தான் மைக் டைசனோட தோல்வியை மைக் டைசன் தழுவுனாலும் இந்த விளையாட்டில் 58 வயசில் ஒரு மனிதர் குத்துச்சண்டையில் கலந்துக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மைக் டைசன் வந்து அவருடைய போட்டிகளில் அவர் வெற்றியை கண்டிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 58 போட்டிகளை அவர் வந்து விளையாண்டுருக்காரு. அந்த 58 போட்டிகளில் 50 போட்டிகளில் அவர் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காரு. 6 போட்டிகளில் மட்டும்தான் தோல்வியை தழுவியிருந்தார். 2 போட்டிகள் சமநிலையில் முடிஞ்சிச்சு. இப்போ இவரோட விளையாண்ட இந்த போட்டியிலையும் 8 சுற்றுகள் வரைக்கும் போராடி அவர் விளையாண்டார் மைக் டைசன். ஜேக் பால் மைக் டைசனை வெற்றி பெற்று களங்கண்டது சர்வதேச அளவில் ஜேக் பாலுக்கு ஒரு நல்ல ஒரு பேரையும் கொடுத்துருக்கு இந்த போட்டி.
Everybody was saying that Jake Paul would not be
Over 20 years, dating back to our days in Japan with Pride Fighting Championships, Rafael Cordero, the chief second for Mike Tyson. And he told us that it was going to be technical, not a massacre, and that Paul will feel Tyson's heavy punches.
Yeah, but Paul doing a good job of staying away from